Kadavul Arul T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு தரப்போகிறது, நம்மளுடைய பன்னெண்டு ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டானது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பஞ்சமி திதியில் திங்கட்கிழமை அன்று மார்கழி மாதம் பதினாறாம் தேதி கன்னியா லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக ஜகத்தை ஆளத்தான் போயிடுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுன்னா கொரோனா தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னா நம்ம கொரோனாலேருந்து மீண்டு வருகின்ற முயற்சி, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாற்றம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே மாற்றம், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எதுவானாலுமே மாற்றத்தை பெறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா வி துறைகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லோருடைய மனதிலுமே மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. ஏன் அப்படி, எதனால் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. பொதுவாக மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. அந்த மகர ராசியில் இது வரைக்கும் புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. திருக்கணிதப்படி ஜனவரி பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி டிசம்பர் இருபதாம் தேதியும் சனி பெயர்ச்சி ஆகும்போது அந்த புளூட்டோ கிரகத்தை விட்டு சனி பகவான் விலகி கும்பராசிக்கு போகிறார். பொதுவாக சனி ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ அடுத்த சந்திப்பு சனிக்கும் புளூட்டோவுக்குமானது கும்பராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கக்கூடும். அப்போது எப்போல்லாம் இந்த சனி வந்து புளூட்டோ கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்து விலக போகிறாங்களோ அப்போ பல புரட்சிகளை செஞ்சுட்டு அந்த புரட்சிக்கு ஒரு முடிவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறது தான் அந்த இரண்டு கிரகங்களோட சந்திப்பு. உதாரணமாக அந்த உலகத்தில் முன்னாடியெல்லாம் அடிமை தொழில்னு இருந்தது. அதாவது வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆளை பார்க்க மாட்டோம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவனை நம்ம வேலை வச்சுக்கிறது தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அடிமை தொழில் எப்போ போச்சுன்னா இந்த மாதிரி சந்திரனும் சனி பகவானும் புளூட்டோவும் ஒரு ராசியில் சேர்ந்து எந்த நாட்டிலே இருந்தோ அந்த நாட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச போது தான் இது உண்டானது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடம் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு உருவான போது கூட அமெரிக்காவில் அமெரிக்காவுக்குரிய ராசியில் புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிந்தது தான் காரணம். இப்போ இந்தியாவோட ராசி மகர ராசி. அந்த மகர ராசியில் சனியும் புளூட்டோவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பிரளயமே ஏற்பட போகிறதுன்னு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே மாற்றமாக இருக்கும். அரசியலாகட்டும், வருமானமாகட்டும், இந்தியாவின் மதிப்பாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் இருந்தது மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செய்யும். குறிப்பாக நம்ம கணினி சார்ந்த துறை அசுர வேகமாக மிக உன்னதமான நிலையை அடைய போகிறது. இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இருக்கிற எல்லா விஷயத்திலுமே சில சாபக்கேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைபர் கிரைம் குற்றச்சாட்டுகள் நிறைய வரும். மக்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு நினச்சதை விட அதிகமான விளைச்சல், அது மாத்திரம் இல்லை, விளைச்சல் அதிகமாக விலைக்கு போகிற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். அப்போது இந்தியாவில் ஏதாவது புதிய கண் நோய் ஒன்று உருவாகலாம். கண்ணில் எரிச்சல் அல்லது கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள், இதை வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொரோனா மாதிரி ஒரு தொற்று நமக்கெல்லாம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கும் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ ஜீவராசிகளுக்கும், அதாவது கால்நடைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் கூட அவங்களோட பயிர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன நோய் வந்து அதற்காக புதிய கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை மருத்துவத்துறை மிக அற்புதமாக செயலாற்றப் போகிறது. உடனுக்குடன் நம்ம வந்து தேவையான மருந்துகளை தயாரிக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாக மருத்துவத்துறை இருக்கப் போகிறது. குறிப்பாக அந்த இந்திய ராசிக்கு சனி புளூட்டோ சஞ்சாரம் மகர ராசியில் இருந்து அது ஒரு முடிவுக்கு வந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு போகும்போது மிக முக்கியமான மாறுதல்களை தருவார். நீங்கள் திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியே சனி பயிற்சி ஆறுதுன்னு வச்சிருந்தாலும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நடந்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தோன்னா, அமெரிக்காவில் உதவி ஜனாதிபதியாக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி வந்திருக்கார். இந்தியாவோட முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற பிரசிடெண்ட்டாக ஒரு பெண்மணி வந்திருக்கிறார். நாளைக்கே கூட ஒரு பெண் பிரதம மந்திரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அப்போது இந்த சனி மற்றும் புளூட்டோ மகர ராசியிலேருந்து, இந்தியாவோட ராசியிலேருந்து விடுபடும்போது பெண்களின் உச்சபட்ச பத பதவிகளில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். இந்தியாவில் இருக்கிற பல பெரிய பெரிய பதவிகள் பெண்களால் ஆக்கிரமிக்கப்படும். பெண்கள் அந்த முதன்மையான பதவிக்கு வந்துடுவாங்க. இது உலக அளவில் கூட நடக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் கூட பெண்மணி தான் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க தான் அவங்க கூட. அப்போது இந்தியாவுக்கான மதிப்பு கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் இதை பார்க்கலாம். பெண்களுக்கான அங்கீகாரமாக இதை பார்க்கலாம். அந்த சனி புளூட்டோ ரெண்டுமே ஒரு ராசியிலேருந்து நகர்றதுனால ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவோமே. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துட்டா அதோட முக்கியமான குறிக்கோள், நம்ம வந்து ஒரு வருஷத்தோட அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அஜெண்டா வந்து மாற்றம், எல்லா விஷயங்களிலும் மாற்றம்.
இதில் எந்த விதமான பாகுபாடே கிடையாது. நம்ம வந்து எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகிறது. ஆகவே அந்த மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மாற்றம் எதிலெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வருஷத்தை கடந்து செல்லும்போது தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓரளவுக்கு நம்ம வந்து கொரோனா பாதிப்புலேருந்து விடுபட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுகின்ற காலகட்டமாக இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான வருடமாக அமைய போகிறது. இந்த மாற்றம் கூட பெரிய மாற்றம்தான். தனிநபர் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடும். மக்களுடைய சந்தோஷம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர் என்று சொன்னால் வெளிநாட்டில் பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே ஒரு மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆகவே தனிநபர் வருமானம் இந்த வருஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறை, வியாபாரம், இப்படி பல விஷயங்களிலும் இந்தியாவில் முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்மணி உலக அளவில் நோபல் பரிசு பெறுகின்ற வருடமாக இருக்கும். அப்புறம் அந்த மழையை பொறுத்துன்னா அந்த மழையிலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். மழை மாத்திரம் இல்லை, நம்முடைய சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியதாக இருக்கும். எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் மட்டுப்பட்டு இருக்கும். எங்கெல்லாம் குளிரே இருக்காதுன்னு நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது சீதோஷ்ண நிலையோட தட்டு மாறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். இங்கெல்லாம் மழை கம்மியாக தான் இருக்கும்னு நினச்ச இடங்கள்லாம் மழை அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட மிகப்பெரிய ஒரு மாறுதலை பெறும். மழையை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இருபத்தி மூணை தொடர்ந்து அதிகப்படியான மழையை பெறுகின்ற வருடமாக இருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போல் இல்லைன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு சமமான அதிகப்படியான மழையை பெறுகின்ற காலம். குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். எப்போவுமே அதிக மழை பெய்கின்ற வட இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இந்த ம மழை பெய்யும். இன்னும் சொல்லப்போனால் கணினி சார்ந்த படிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வருடமாக இது இருக்கும். எல்லாரும் அந்த ச கணினி சம்பந்தப்பட்ட படிப்பை நோக்கி செல்வார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது கணினி என்பது உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி அற்புதமான பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ பன்னெண்டு ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம்.
பதினோரே நாளில் உங்கள் ஏ டு இசட் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பிற்கினிய கடகராசி என்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற அந்த காலகட்டத்தில் இருக்கிற கிரக அமைப்புகளின்படி கடகராசி என்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கடகராசிக்கு மூன்றாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். அதே மாதிரி எட்டாவது வீடு அஸ்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தரப்போகிறார். ஒன்பதாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற பாக்யஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜீவனஸ்தானம் என்று பத்தாவது இடத்துல ஒரு நாலு மாதம் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதன் பிறகு பதினோராவது இடம் என்று சொல்லப்படுகின்ற லாபஸ்தானத்துக்கு சென்று பலன்களை, பொருளை அள்ளி தரப்போகிறார். ஆகவே இந்த அமைப்புகள்லாம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், நமக்கு துணிச்சலை தருகின்ற இடம், தொலை தொடர்பு பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக நம்ம முயற்சி செய்கின்ற இடத்துல அந்த கேது பகவான் இருக்கும்போது நம்ம ஒரு தயக்கம் இருக்கும். நம்ம இதை பண்ணலாமா வேண்டாமா, இது சரியாக வருமா வராதா, இது நமக்கு லாபத்தை தருமா இல்லை இதில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, ஒரு தயக்கத்தை நம்ம முயற்சி செய்கிறத நிறுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் அதே நேரத்தில் ராகு கேதுவுக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள் சிறப்பான இடம். அப்போது அந்த கேது பகவான் சில நேரங்களில் நமக்கு துணிச்சலையும் தருவார். சகோதரர்களிடமிருந்து எதிர்பாராத உதவிகள், ஆதரவு, ஆலோசனைகள் முதலியவைகளை பெற வைப்பார்.
இப்போ தொலை தொடர்பு சம்பந்தமாக ஏதாவது ஒரு மாணவன் படிச்சுட்டு இருக்கான்னா அவனுக்கு அதில் மிகச்சிறந்த ஆர்வத்தை ஏற்படுத்துவார். நிதானமாக படிக்கணும், நம்ம புரிஞ்சு படிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குவார். ஆன்மீகத்தில் அதிக நாட்டத்தை உருவாக்குவார். ஆகவே மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு காலகட்டமாக இது அமையும். இன்னும் சொல்லப்போனால் மூணாவது இடத்துல கேது பகவான் இருக்கும்போது நம்முடைய முயற்சிகள் தாமதப்படுமே தவிர முயற்சிகளே இல்லாமல் போயிடாது. பத்து முயற்சிகள் பண்ணுறதுக்கு பதில் ரெண்டு முயற்சிகள் செய்து அதன் மூலமாக நன்மைகளை அதிகரிக்கச் செய்வார். பொதுவாக மூணாவது இடம் கேதுவுக்கு சிறப்பானது தான். கலப்படமான பலனை தரக்கூடிய இடமாகத்தான் இருக்கும். கெடுபலன்கள் வெகு குறைவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான், கடகராசி என்பர்களை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுங்கிறது ஒரே ஒரு விஷயத்தில் தான் நல்லது, தீர்காயுள், அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு அந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கும்போது பல அவமானங்களை ஏற்படுத்துவார், பிரச்சனைகளை தருவார், இக்கட்டான சூழ்நிலையை சந்திக்க வைப்பார். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம வந்து அதை கடந்து தான் போக போகிறோம், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் சனி சில பாடங்களை, அனுபவ பாடங்களை நமக்கு நடத்த போகிறார், அவ்வளோதான். மற்றபடி நம்ம அந்த கெடுபலன்களுக்கு இறுதியாக நாரதர் கழகம் நன்மையில் முடியுன்ற மாதிரி சனீஸ்வர பகவானோட இந்த பாதிப்பு கூட நன்மையில் தான் முடியும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் எட்டாவது வீடுங்கிறது நம்முடைய உடல் ரீதியாக சில விஷயங்களை, வியாதிகளை, ஆரோக்கிய குறைபாடுகளை சொல்லக்கூடிய இடம். அந்த கா இடத்துல நோய்க்காரகன் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது மனசுக்கு சில சங்கடங்களையும் அதே நேரத்தில் உடலுக்கும் சில அசௌகரியங்களும் ஏற்படுத்துவார். சில பேரால் நமக்கு அவமானங்களை தர வைப்பார், அல்லது நம்முடைய தவறான போக்கால் சில பாதிப்புகளை உருவாக்குவார். அப்போ நம்ம அந்த தவறான போக்கிலேருந்து நம்மளை மாற்றிப்போம்ல, அதற்கான முயற்சி தான் இதெல்லாம். யாராக இருந்தாலும் சரி, அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் நடத்தப்படும். அந்த அனுபவ பாடத்தில் அவங்க வந்து பாஸ் ஆகிட்டாங்கன்னா அடுத்த கட்டமாக அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் பெறலாம். இல்லை நம்ம இந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கவலைப்படாமல் நம்முடைய போக்கிலேயே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக சனி பகவான் நம்மளை ஒரு நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் நமக்கு கஷ்டங்களையும் மன கஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் தருவார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சனி பகவானோட சண்டை போட்டு ஜெயித்தவங்க யாருமே கிடையாது. சரணாகதி அடைஞ்சால் அவங்க நிச்சயமாக சனி பகவானால் ஆதரிக்கப்படுவார்கள். சனியோட பார்வை அவங்க மேலே விழுந்து அவங்களுக்கு நல்ல அற்புதமான பலாபலன்கள் கிடைக்கும். எந்த சனி பகவான் நமக்கு ஒரு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தினாரோ அதே சனி பகவான் நமக்கு ஒரு வெகுமதி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் தருவார். ஆகவே சனியை பொறுத்தவரை நம்ம சரணாகதி அடையிறது தான் மிக மிக முக்கியமானது. சனியோடு நம்ம போராடி ஜெயிக்கலாம் முடியாது. ஏன்னா சனி ஒரு நீதி நீதிமான், நம்மளை ந நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கார். ஆகவே நம்ம திருந்துற வரைக்கும் நமக்கு கஷ்டங்கள் தொடரத்தான் செய்யும். நம்ம பிடிவாதமாக இருக்க இருக்க அந்த கஷ்டங்களோட வீரியம் அதிகமாகும். அதனால் இந்த அஷ்டம சனி கடகராசி என்பர்களுக்கு கொஞ்சம் அனுபவ பாடங்களை தர்றதுனால கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அவங்க ரொம்ப நேர்மையாக நியாயமாக யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருக்கணும், மிக முக்கியமானது. அதை தொடர்ந்து நமக்கு வந்து கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் ராகு பகவான், பித்ருஸ்தானம், தந்தையார் பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்லாம் சொல்ல முடியாது. ராகு அங்கே கலப்படமான பலனை தான் தருவார். குருவோட வீடுங்கிறதுனால கெடுபலன்கள் குறையலாமே தவிர கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பை தரக்கூடிய இடத்துல தான் ராகு பகவான் இருக்கார். அதாவது ரெண்டு வகையாக அந்த பலனை தருவார். இப்போ சில பேருக்கு அலுவலகத்தில் ஒரு வேலை மாற்றத்தை, பதவி உயர்வை தந்து வேலை இடம் மாற்றத்தையும் தந்துடுவார். பதவி உயர்வு நன்மையாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு வேறு இடத்துல வேறு இட தனிமை தனிமையில் இருக்கிறதுங்கிறது ஒரு சின்ன குழப்பமான நேரம் தான். ஆகவே இந்த ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அதிர்ஷ்டத்தை தர வேண்டிய ராகு பகவான் கொஞ்சம் குழப்பத்தையும் அல்லது சே லேசாக நம்மளோட ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி நம்மளுடைய வேகமான வளர்ச்சியில் ஒரு தடங்கலையும் ஏற்படுத்துவார். பணம் கொடுக்கறதுல எந்த கவலையும் இல்லை. ராகு ஏராளமான பணத்தை ஒன்பதாவது இடத்துல இருந்து தரப்போகிறார். சில பேருக்கு தந்தையாருடைய உதவி கிடைப்பதில் சிக்கல்கள் இருக்கலாம். இல்லை தந்தையாரோட கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒன்பதாவது இடம் என்பது ராகு பகவானை பொறுத்தவரை கலப்படமான பலனை பெறுகின்ற ஒரு இடம்தான். கெடுபலன்கள் குறைவாக இருந்தாலும் அந்த ராகுவோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு மாணவர் மேல் படிப்புக்காக முயற்சி செஞ்சுட்டுருக்கார், வெளிநாட்டில் செ முயற்சி செய்கிறார், ஸ்காலர்ஷிப்புக்காக கஷ்டப்பட்டுருக்கார். ஸ்காலர்ஷிப் கிடைச்சாதான் படிக்க முடியுங்கிற நிலைமை. அப்போது காலேஜில் அட்மிஷன் கிடச்சிரும், ஸ்காலர்ஷிப் கிடைக்காது. சில சமயத்தில் ஸ்காலர்ஷிப் கிடச்சிரும், அட்மிஷன் கிடைக்காது. இந்த மாதிரியான ஏதாவது ஒரு குழப்படி. அப்புறம் கடைசியில் வேறு முயற்சி செய்து தீவிரமாக போராடி அப்புறம் அந்த இடத்த தக்க வச்சுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆகவே ராகு பகவான் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனையை தந்து அதன் பிறகு நல்ல பலன்களை தருவார். கடகராசிக்கு பத்தாவது இடத்துல நாலு மாதங்கள் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசியை பொறுத்தவரை கடந்த ஒரு வருடமாக குருவும் ராகுவும் இணைந்து குருச்சண்டாள யோகத்தில் இருந்தார். பத்தாவது வீட்டில் வேலையில் பல பிரச்சனை, வேலையை விட்டு தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெரிதும் இருந்தது. சமாளித்து கொஞ்சம் போராடி தான் அந்த வேலையில் தக்க வச்சுக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனாலும் வேலையில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருந்துகிட்ருக்கும். சில பேருக்கு வேலையில் ஏதாவது மாறுதல்கள் வரலாம். இதை விட ஒரு பெட்டர் வேலையை நம்ம தேடிக்கலாம், இந்த வேலை நமக்கு நம்மளோட குவாலிஃபிகேஷனுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அல்லது நமக்கான வேலை என்பது புதுசு புதுசாக நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைக்கும்போது செக்கு மாடு மாதிரி செஞ்ச வேலையே செஞ்சுட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆகவே வேலையில் ஒரு மாறணும் அப்படிங்கிற மனநிலை ஏற்படும். பத்தாவது வீட்டில் இந்த குரு பகவான் இருக்கும்போது பண வரவுக்கு எந்த குறைவும் இருக்காது. நமக்கு வர வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். ஆனாலும் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை தான் இருக்கும். அதை தொடர்ந்து நமக்கு பன்னெண்டாவது வீட்டில் இது வரைக்கும் ராகு பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருந்து சென்ற பலனை பத்தாவது வீட்டிலேருந்து குரு பகவான் தருவார். அதை தொடர்ந்து ரா குரு பகவான் ஏழு மாதங்கள் அல்லது எட்டு மாதம் லாபஸ்தானம்னு சொல்கிற பதினோராவது வீட்டில் சஞ்சாரம் செய்து பலனை தரப்போகிறார். ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது. ஏராளமான பணம் வரப்போகிறது. நமக்கு எந்த இடத்துல பணம் இன்வெஸ்ட் பண்ணாலும் அது பன்மடங்காக பெருகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வியாபாரம் கொடி கட்டி பறக்கும். செய்கிற தொழிலில் புது புது ஆர்டர்கள் வந்து திக்குமுக்காட வைக்கும்.
பதினோராவது இடம் என்பது குரு பகவானுக்கு அற்புதமான ஒரு இடம். என்ன சுக்கிரனோட வீடு, அதனால் கொஞ்சம் அதிகப்படியாக உடல் உழைப்பை தருகிற தர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். மற்றபடி பண வரவு இருக்கிறதுனால பெருசாக ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்காது. திருமணம் ஆக வேண்டிய வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குறிப்பாக முதல் திருமணம் சரியில்லாமல் விவாகரத்து ஆனவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் அது கைகூடி வருகின்ற ஒரு நிலைமை இருக்கும். அதற்கான காலகட்டமாக இருக்கும். புத்திரபாக்கியம் ஏற்படுவதற்கும் நல்ல அற்புதமான காலகட்டம் இது. ஆகவே மங்களகரமான பல விஷயங்கள் நடைபெற போகிற ஒரு காலகட்டம். குரு பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது கடகராசிக்கு ஒரு அற்புதமான அமைப்பு. சனி, ராகு, கேது போன்றவைகள் சுமாரான பலனை தந்தாலும் குருவோட பலன் அல்லது குரு தருகின்ற பொருளாதார பலம் இதெல்லாம் எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை, துணிச்சலை தரும். ஆகவே இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது ஓரளவுக்கு கடகராசி என்பவர்களுக்கு குருவின் தயவினால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே நேரத்தில் அஷ்டம சனி படாத பாடுபடுத்தும், உடல் ரீதியாக அசௌகரியங்களை தரும். கேது பகவான் ஓரளவுக்கு மூணாவது இடத்துலேருந்து சமாளிக்கக்கூடிய அளவில் தருவார். ஆகவே ராகு சனி இரண்டு கிரகங்களும் பாதிப்பை தந்தாலும் குரு கேதுவின் தயவில் இந்த புத்தாண்டு மிக அற்புதமான புத்தாண்டாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
பதினோரே நாளில் உங்கள் ஏ டு இசட் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.